அவருடைய குவாலிஃபிகேஷன் IPS. சின்ன வயசு, துணிச்சலா முடிவு எடுக்கக்கூடிய வயசுங்கிறது சின்ன வயசு. அப்புறம் கொஞ்சம் வயசாயிடுச்சுனாலே நமக்கு போதும், சரி எதுக்கு பிரச்சனை இப்படின்ட்டு எல்லாத்துலேருந்து ஒதுங்கிறது தான் மனித சமூகமே. எல்லாருமே அப்படிதான். இந்த வயசுல இந்த பதவி இருந்ததுன்னா நேர்மையும் துணிச்சலும் கொண்டு தான் ஆளணும். நமக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு தர்மம் சொல்லியிருக்கும் போது அரசனுக்கு துணிச்சலான நேர்மையான தர்மம் இருக்கணும்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் துணிச்சலானும் நேர்மையாகவும் இருக்கார். எல்லாரும் பேசுவாங்க, எல்லாரும் பேசுறாங்க. நாட்டில் நடக்கிறது எல்லா இடத்துலையும் நடக்கிற விஷயம்தான். ஊழலுங்கிறாங்க, இவங்க திருடினாங்கிறாங்க, அவங்க திருடினாங்கிறாங்க. எதுக்குமே ப்ரூஃப் இல்லாமல் இருந்தது எனக்கு தெரிஞ்சு என்னுடைய லைஃபுக்கு. இப்போ ஒன்று ஒன்றுத்தையும் ப்ரூஃபாக சொல்கிறாரு. நல்லதோ கெட்டதோ அதை கோர்ட்டு மூலியமாக போயோ ஏதோ ஒன்று நியாயமான விதத்தில் போராடுறார் ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது சமாச்சாரம், எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு அது இதெல்லாம் கிடையாது, நாங்களாக பொழைச்சி வந்தது தான். அப்படி இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கார். இடஒதுக்கீடுங்கிறதுக்கு விஷயம் இல்லை. இதுலேயே அமைப்பு சாரா தொழில் அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து சொல்லி தான் எங்களுக்கெல்லாம் தெரியும். எல்லாம் பேசிக்கலே இருந்தாலும் விழிப்புணர்வுங்கிறது அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கு, நமக்கு அரசாங்கம் இவ்வளோ சலுகைகள்லாம் கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிக்கிறதே அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி எல்லா தலைவர்களையும் பிடிக்கும். இது கட்சி சார்பாக இவங்களை பிடிக்கும், அப்படி அவங்கள பிடிக்குங்கள. இவர் கொஞ்சம் ஃப்ராங்கா எல்லாத்தையுமே எல்லா விதமான துறைகளுக்கும், சின்னதா இந்த ஒரு பிரச்சனை அந்த ஒரு பிரச்சனை கிடையாது, எது எப்படி கேட்டாலும் அந்த குவாலிஃபிகேடு அந்த படிப்புக்கு உண்டான தத்துவங்கிறத அவர்கிட்ட பார்க்கலாம். எல்லாத்தையும் மரியாதையாகவும் எல்லாத்தையும் சகோதரத்துவத்தோடையும் எல்லா விதமான வர்ணத்தோடையும் நல்ல சக்கியமா இருக்கக்கூடிய ஒரு தலைவர் கிடைக்கிறதுங்கிறது நமக்கு பெரிய பாக்கியமாக தான் நாங்களாம் கருதுறோம். எல்லா விதமான இதெல்லாம் விட பிஜேபிங்கிறது ஏன் பிடிக்கிறது அப்படின்னா, பிராச்சீனம், ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஒவ்வொரு பிராச்சீனம். பிராச்சீனம்னா பழமை, அதுலேருந்து தான் நம்ம வந்திருக்கோம். அந்த பழமையை மாறாம அதை பாதுகாக்கிற ஒரு விஷயங்கிறது வேர்ல்டுல எல்லா இடத்துலையும் இருக்கு. வேர்ல்டுல எடுத்துக்கிட்டா அந்தந்த பிராச்சீனமான சவுத் ஆப்பிரிக்கால எடுத்துட்டா அந்த வனவிலங்குகள்லாம் பாதுகாக்கிறாங்க. வேர்ல்டு ஃபுல்லாக அவங்கவுங்களுடைய கொள்கைக்கு பாதுகாக்கிறதுக்கு உண்டான அரசமைப்பு தான் இருக்கு. நம்ம இந்தியன் கல்ச்சர் ஒண்டி தான் அதுலேருந்து மாறி ஃபாரின் கல்ச்சர் மாதிரி உள்ள வருது. அதுவும் தேவை தான், அது தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. பட் நம்மளுடைய சொந்த கல்ச்சரை விட முடியாது. அந்த சொந்த கல்ச்சரை பாதுகாக்கிற அதிகப்படியான ஒரு கட்சின்னா அது பிஜேபி தான். எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு எந்தெந்த கைவினை பண்றவங்களுக்கு உண்டான ஒரு உதவி, படிப்புக்கு உண்டான உதவி, எல்லா விதத்துலையும் கவர்மெண்ட் சப்போர்ட்டா இருக்கு எல்லா மக்களுக்கும். மக்களுக்கு ஒரு துணிச்சலான வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, அதெல்லாம் இந்த ஆட்சியால கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கை எல்லா இளைஞர்கள் மத்தியிலையும் வந்திருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா இளைஞருமே ஒரு பேட்டின்னு எடுத்தா அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, அந்த பேர் வள அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு, உழைப்பு இருக்கு அவர்கிட்ட. ஒரு நிமிஷம் தூங்காம எங்கெங்கேயோ சுத்திக்கிட்டு நம்மளால அப்படி சுத்த முடியாது. மோடியை சொல்றோம், உலகம் பூரா சுத்துறாரு, இவர் தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லா சுத்துறாரு. அவ்வளோ ஒரு உன்னதமான உழைப்புன்னு நாங்க நம்புறோம் அண்ணாமலையை. அந்த அண்ணாமலை வந்தா மேல நல்லா செய்வாருன்னு தெரியுது. எல்லாருமே பேச்சுல சொல்லிட்டு போல, எல்லாத்துலயும் ப்ரூஃபோட தான் பேசுறாரு. எல்லாருமே அப்படி பேசினா எல்லாருமே பிடிக்கும் நமக்கு. யாரும் விரோதமே கிடையாது. யாருமே ப்ரூஃபோடெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் மாத்தி பேசுறது அதெல்லாம் இல்லாம ஒரு கொள்கையா இத்தனாம் தேதி இதை செய்யறேன்னு சொன்னா செஞ்சுட்டு அண்ணாமலை கிரேட்டு தான் எங்களுக்கு. அதெல்லாம் தாண்டி ராம ஜென்ம பூமியை புனருத்தாரணம் பண்ணி ராமர் கும்பாபிஷேகம் பண்றார். ராமர் கும்பாபிஷேகங்கிறது லட்சோப லட்ச மக்களுடைய ஏக்கம். இதுல ஒருத்தவங்களுக்கு எதிராக பண்ணல இந்த ஆட்சி, அதை புரிஞ்சுக்கணும் எல்லாருமே. அவங்களையும் நியூட்ரலா பண்ணிருக்கு. இதனால ஒரு பிரச்சனை வரும் அப்படின்லாம் இல்லாம அவங்களுக்கு உண்டானதை அவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணி அவங்களுக்கும் அதெல்லாம் அரசியல், அது பேச விரும்பல. எங்களுக்கு ராம ஜென்ம பூமி கிடைச்சிருக்கு, அதுக்கு நாங்க பெரிய பாக்கியம். இவங்களுக்கெல்லாம் நாங்க காலம் முழுக்க கடமைப்பட்டிருக்கோம்னு சொல்லலாம். ஒவ்வொரு இந்துக்களும் கடமைப்பட்டிருக்கோம். முக்கியமா வேதம் படிச்சவங்கலாம் கடமைப்பட்டிருக்காங்க அவங்களுக்கு, அந்த கட்சிக்கு. ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்.